பொதுவாக அந்த திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது வருஷமா நம்ம காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போ நாடி அஸ்ட்ராலஜில இந்த பொருத்தம் பார்க்குற அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
இப்போ பல பேர்களுடைய பிரச்சனையே பொருத்தம் தான். எல்லா ஜோதிடர்களும் என்ன பண்ணிடுறாங்க, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பொருத்தம் இருக்குது. இன்றைக்கி ஜோதிடர்களை தாண்டி இன்றைக்கி எல்லாமே இந்த முகநூல்கள், அதாவது வந்து இன்டர்நெட் அப்படிங்கிற விஷயங்களில் கூகுள்லாம் போனோம்னா இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை போட்டு மேட்சிங் எடுத்துடுறாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து ஒரு 200 இல்லை 500 1000 ஏதோ கொடுக்கறது தப்பு இல்லைன்னு நான் தோணுது. ஏன்னா அந்த பொருத்தங்கள் வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து பொருத்தங்கள் வந்து 2-3 விதமாக பார்க்கலாம்.
ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தம். இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிரக பொருத்தம். இந்த கிரக பொருத்தம் பார்க்கறதுல நிறைய தவறுகள் நடந்துருதுங்க.
ம்.
இப்படி தவறுகள் நடக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்வாதாரங்களில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து ஜோதிடம் சொல்கிறது. ஆனால் மகரிஷி நாடி ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஜென்மத்தில் இவங்களுக்கு இன்னாரு தான் மனைவி அப்படிங்கிறது ஆல்ரெடி எழுதியாச்சு.
ஓகே.
அதை யாரையும் மாற்ற முடியாது. ஒரு குழந்தை, ஒரு ஆண் பிறக்கிறான்னா அவனுக்கான ஒரு பெண் வந்து பிறக்கிறாங்க, பிறந்துட்டாங்க, இனிமேல் பிறக்க போறது கிடையாது.
ம். ம். ம்.
அதை வந்து நம்ம சரியான முறையில் அவங்களுடைய நாடி எடுத்து அந்த பெண் எங்கே இருக்கிறாங்க, இல்லை அந்த மாப்பிள்ளை பையன் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து அதன்படி நம்ம வந்து சேர்க்கிற பொருத்தம் தான் சரியான பொருத்தங்க. அந்த வாழ்க்கையும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க அவங்க.